ஆளுநர் ஆர் என் ரவி ரொம்ப முரண்பட்டு செயல்பட்டிருந்தார். அது எல்லாருக்கும் தெரியும். அவர் வேக வேகமாக விறுவிறுப்பாக வெளிநடப்பு செய்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
அதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாதே ஆளுநர் ரவிக்கு.
அது இல்லாமல் அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதமே பதினான்காம் தேதி திரும்பவும் சட்டசபை கூடும் பொழுது ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்குறார். என்னன்னா, நமது நாட்டினுடைய தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சுட்டு அவர் திரும்பவும் வெளிநடப்பு செய்கிறார்.
ஆமா. அதுவும் வந்து என்ன விஷயம்னா, சபாநாயகர்கிட்டயும், முதல்வர்கிட்டயும் நான் சொல்லியும் வந்துட்டு, அவங்க தேசிய கீதத்த வந்து முதல்ல வந்து இசைக்கப்படலங்க. அவரு சொல்ற ஆமா.
ஆ அதுதான் அங்கே சர்ச்சைக்கான ஒரு காரணம்.
அவரு சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ் தாய் வாழ்த்த வந்து நம்ம எப்ப நம்மளோட மரபே என்ன?
கரெக்ட்.
எல்லா நிகழ்ச்சிகளுமே முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படும்.
தமிழ்தாய் வாழ்த்து.
அதுக்கப்புறம் கடைசியில தான் தேசிய கீதம்.
ம்
இவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, தேசிய கீதத்த நீங்க ஏன் முதல்ல பாடல?
ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து மரபை மாற்றி அமைக்கிறார் இல்லை?
அப்படின்னு வெளிநடப்பு செஞ்சு ரொம்ப கோவமா ஆ.
அதாவது இங்கே குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ஆமா.
அப்படின்னும் பொழுது நம்ம நோ தமிழர்களாகிய நாம் அதை விட்டு கொடுக்கறதுல ஒரு ஒரு சிறந்த நியாயம் இல்லை தானே. ஸோ அதனால் தமிழக அரசாங்கத்தினுடைய அந்த நிலைப்பாடு ஒரு ஒரு நியாயமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.